அனைவருக்கும் சலாம். தினமணி பத்திரிகையின் தலையங்கம் படிக்கிறேன், கேட்பீராக. ஆசிரியர் தலையங்கத்தில் கூறியிருப்பது, வெளிநாடுகளில் பணிபுரிந்து தாய் நாட்டுக்கு தங்களது சேமிப்பை அனுப்புபவர்களில் முதலிடம் பிடிக்கிறது இந்தியா. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தங்கள் குடும்பத்திற்கு வெளிநாடுகளில் பணியாற்றும் இந்தியர்கள் அனுப்பியிருக்கும் சேமி சேமிப்பின் அளவு நூற்றி இருபத்தி அஞ்சு மில்லியன் டாலர். இந்தியாவுக்கு ஜிடிபியில் மூன்று புள்ளி நாலு சதவிகிதம் பங்களிப்பு நல்குவதுடன் லட்சக்கணக்கான இந்திய குடும்பங்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதிலும் அந்த சேமிப்பு பெரும் பங்கு வகிக்கிறது. வளர்ச்சி அடைந்த பணக்கார நாடுகளில் இந்தியர்கள் எண்ணிக்கை அதிகரித்து வேலை பார்க்கும் வயதினர் குறைந்து வருகின்றனர். அதை ஈடுகட்ட வெளிநாடுகளிலிருந்து புலம்பெயர்ந்து பணியாற்ற வரும் தொழிலாளர்களையும் தொழில்நுட்ப வல்லுநர்களையும் அந்த நாடுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றன. ஏறத்தாழ நூற்றி எண்பத்தி இரண்டு நாடுகளில் இந்தியர்கள் வேலை பார்க்கிறார்கள். நமது இளம் வயதினர்கள் மிகப்பெரிய சொத்தாக மாறியிருக்கின்றனர். ஆண்டுதோறும் சுமார் இருபத்தஞ்சு லட்சம் பேர் வேலை வாய்ப்பு தேடி வெளிநாடுகளுக்கு புலம் பெறுகிறார்கள். ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, கனடா, பிரிட்டன் ஆகிய நாடுகள்தான் பெரும்பாலான இந்தியர்களுக்கான வேலை வாய்ப்புகளுக்கான வேடந்தாங்கல்கள். வெளிநாடுகளில் வேலை வாய்ப்பு தேடும் இளைஞர்களில் அறுபத்தி ஐந்து சதவிகிதம் பேர் படித்தவர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள். அவர்கள் தரமான வேலைவாய்ப்பை பெறுகிறார்கள். வளர்ச்சியடைந்த பெரும்பாலான நாடுகளில் கடின உழைப்பு வேலைப்படும் பயணிகளுக்கும் ஆய்வுசார் பணிகளுக்கும் மிக அதிகமான வேலை இருந்தது. அந்த நிலைமை சற்று மாறத் தொடங்கியிருக்கிறது என்பது நம்மை கவலையில் ஆழ்த்துகிறது. புலம் பெயர்த்தல் குறித்த சர்வதேச ஆய்வு அறிக்கை சமீபத்தில் வெளியாகியிருக்கிறது. அதன்படி வெளிநாடுகளில் வேலைவாய்ப்பு தேடும் இந்தியர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபதில் எழுபத்தி எட்டு சதவிகிதம் ஆக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஐம்பத்தி நான்கு சதவிகிதமாக குறைந்திருக்கிறது. சர்வதேச அளவில் தாய்நாட்டை விட்டு வேலை தேடி வெளியேற விரும்பாதவர்களின் விகிதம் சராசரியாக முப்பத்தி மூன்று சதவிகிதம் என்றால், இந்தியாவில் ஐம்பத்தி ஒன்பது சதவிகிதம் பேர் சொந்த நாட்டில் சொந்த ஊரில் வேலை பார்ப்பதையே விரும்புகிறார்கள் என்கிறது அந்த அறிக்கை. மேலை நாடுகளில் ஒரு புறம் வேலை வாய்ப்புகள் காணப்பட்டாலும் இன்னொரு புறம் வேலை தேடி புலம்பெயர்வோர் குறைந்த அச்சம் அதிகரித்து வருகிறது. முன்பு இருந்தது போல புலம் பெயர்வோருக்கான வேலை வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. புலம்பெயர்வோரால் தங்களது மக்கள் தொகை பகுப்பு மாறி விடுமோ என்கிற அச்சம் பல வளர்ச்சி அடைந்த நாடுகளில் நிரம்பியிருக்கிறது. இந்தியாவிலிருந்து படிப்பதற்காகவும் படித்தபின் அங்கேயே வேலை வாய்ப்பு பெறவும் கனடாவிற்கு சென்ற இந்திய மாணவர்கள் பலர் அங்கே தொடரவும் முடியாமல் இந்தியாவுக்கு திரும்பவும் முடியாமல் தவிக்கிறார்கள். கனடாவில் வேலை வாய்ப்பின்மை விகிதம் ஆறு சதவிகிதம் அளவை கடந்திருக்கிறது. அந்த நாட்டுக்கு படிப்பதற்காக சென்றிருக்கும் இந்திய மாணவர்களின் எண்ணிக்கை மூன்று லட்சம். பல்கலைக்கழகங்களில் படிக்கும் மாணவர்கள் வேலை வாய்ப்பு தேடி கனடாவுக்கு புலம் பெயர்ந்திருக்கும் இளைஞர்களும் தகுதியான வேலைவாய்ப்பு இல்லாமல் தவிக்கிறார்கள். தங்களது கல்வி தகுதிக்கேற்ப வேலைவாய்ப்பு கிடைக்காமல் பகுதி நேர ஊழியர்களாகவும் ஒரு மணி நேரத்திற்கு இவ்வளவு என்கிற ஊதியம் பெறுபவர்களாகவும் பணிபுரிய வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அவர்களில் பலர் கல்வி தகுதிக்கேற்ற வேலைவாய்ப்பு இல்லாததால் மன உளைச்சலுக்கு ஆளாகி போவதை பொருள்களுக்கு அடிமையாகிறார்கள் என்று கூறப்படுகிறது. ஏப்ரல் மாதத்துடன் கனடா நாட்டில் மாணவர்களின் பகுதி நேர வேலைவாய்ப்பு கொள்கை முடிவடைந்திருக்கிறது. பல்கலைக்கழகங்களில் படிக்கும் சர்வதேச மாணவர்கள் வாரத்துக்கு இருபது மணி நேரம் வெளியே தற்காலிக பணிகளில் ஈடுபட அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. அது முடிவுக்கு வந்திருப்பதால் மாணவர்கள் தங்களது கல்வி கட்டணம் முழுவதையும் தாங்களே ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். பிரிட்டனில் சட்டப்பூர்வமாக குடியேறுபவர்களின் எண்ணிக்கை குறைந்துள்ளது. சட்டப்பூர்வமாக குடியேறுபவர்களில் பெரும்பாலானோர் மாணவர்கள், சிகிச்சைக்கு திறன்சார் தொழிலாளர்களாக இருப்பவர்கள். கடந்த ஆண்டில் முதல் காலாண்டில் ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் பேர் பிரிட்டனுக்கு குடி பெயர்ந்தனர் என்றால், இந்த ஆண்டில் அதே முதல் காலாண்டில் எண்ணிக்கை ஒரு லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரத்து நூறாக குறைந்திருக்கிறது. அதற்கு முக்கிய காரணம் மாணவர்களின் வருகை குறைந்திருப்பது. இந்த ஆண்டு முதல் பிரிட்டனில் படிக்க வரும் மாணவர்கள் தங்களது குடும்பத்தினரை அழைத்து வருவதை அனுமதிக்கவில்லை. அது மட்டுமல்லாமல் தங்களது படிப்பு முடிவதற்கு முன்னால் வேலை வாய்ப்புகளான அனுமதியும் மறுக்கப்படுகிறது. குடியேறுபவர்களின் எண்ணிக்கையை பிரிட்டன் கட்டுக்குள் வைத்திருக்க விரும்புகிறது. தற்போதைய நிலையில் ஆண்டொன்றுக்கு ஆறு லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரம் பேர் பிரிட்டனில் குடியேறுகிறார்கள். வளர்ச்சியடைந்த நாடுகள் தங்கள் புலம் பெயர்ப்பவர்களை கட்டுக்குள் வைத்திருக்க விரும்பினாலும் கூட வேலை வாய்ப்பு வேலையை ஈடுகட்ட போதுமான அளவு மக்கள் தொகை அங்கு இல்லை. ஆனாலும் வெளிநாடுகளுக்கு வேலைவாய்ப்புக்காக இரத்தின கம்பளம் விரித்து வரவேற்பது தங்களது நாட்டின் மக்கள் தொகை வகுப்பையே மாற்றிவிடும் என்கிற அச்சம் அவர்களுக்கு அதிகரித்து வருகிறது. அமெரிக்கா குடியரசின் துணை அதிபராகவும் பிரிட்டன் பிரதம அமைச்சராகவும் இந்திய வம்சாவளியினர் உயர்ந்திருப்பதும், லண்டன் மாநகரத்தின் மேயராக பாகிஸ்தானியர் ஒருவர் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதும் மேலை நாட்டினருக்கு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. Thank you for your listening.
अस्सलाम वालेकुम। हाँ, बराबर।